அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது உங்கள் நாடார் ப்ராப்பர்ட்டிஸ். இன்று முதல் நமது சேனலில் குறைந்த விலையில் விவசாய நிலங்களை பற்றிய தகவல்கள் தினந்தோறும் பதிவிடப்படுங்க. அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நமது சேனலில் ஒளிபரப்பும் இந்த சொத்துக்கள் அனைத்துமே முழுக்க முழுக்க நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து தாங்க. ஆனால் யாரு வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாங்க, கடம்பூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. முறம்பன் கிராமத்தின் அருகிலுங்க. அஞ்சு ஏக்கர் எண்பத்தி எட்டு சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. பதினஞ்சு அடி தார் ரோட்டு மேலே உள்ளதுங்க. ரோடு முகப்பு இரநூத்தி அறுபது அடி உள்ளதுங்க. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா பருத்தி உளுந்து விதைத்து அறுவடை முடிந்து மறு விவசாயத்திற்கு தயாராக உள்ளதுங்க. எந்த விதமான மின்சார வயர்களும் இந்த இடத்திற்கு உள்ளேயோ வெளியவோ செல்லவில்லைங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no E B, no fencing, no போர்வெல்லுங்க. இந்த இடத்தை பத்திரம் முடிப்பதற்கு மூன்று கையெழுத்துகள் மட்டுமே போதுமானதுங்க. இந்த நிலத்திற்கு அவங்க கேட்கும் விலை ஏக்கருக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டுமே தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மேலும் இந்த நிலங்களை பற்றிய முழு விவரம் அறிய மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.